அதிசய சிறுமி. நான் கதை சொல்கிற விதம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சூப்பர்னு கமெண்ட் பண்ணுங்க. வீட்டிற்கு அருகில் மணல் கொட்டி விட்டு போனார்கள். பக்கத்தில் யாரோ வீடு கட்டப் போகிறார்கள். அதற்காக மணல், செங்கல் போன்றவைகள் இறங்கி கொண்டிருந்தன. புவனாவுக்கு மிக்க மகிழ்ச்சியாகிவிட்டது. மணல் கொட்டி கிடப்பதை பார்த்துவிட்டால் போதும், உடனே அங்கு சென்று விடுவாள். மணலில் உட்கார்ந்து கொண்டு அழகழகான சிற்பங்களை வடிப்பாள். மணலை கூட்டி அழகான கோட்டைகளை கட்டுவாள். இன்றும் அப்படித்தான். மணலில் உட்கார்ந்து கொண்டு அழகான பெண் உருவம் ஒன்றை வடித்து கொண்டிருந்தாள். அம்மா வீட்டிற்குள் இருந்து கூப்பிட்டாள், புவனா, புவனா என்று. ஆனால் புவனா தன் சிற்பம் வடிப்பதிலேயே குறியாக இருந்தாள். அம்மா வெளியே வந்தாள். புவனா, ஏய் புவனா என்று கூப்பிட்டாள். இப்போதும் பதிலில்லை. அம்மா சுற்றிலும் பார்வையை ஓடவிட்டாள். சற்று தள்ளி மணல் கொட்டி கிடந்தது. அங்கே உட்கார்ந்து புவனா மணல் சிற்பம் வடித்து கொண்டிருந்தாள். அம்மா கோபம் கொண்டாள். நினைச்சேன், உன் கண்ணுக்கு முன்னால் யாரும் மணலை கொட்டிடக்கூடாதே, உடனே அங்கே குடி போயிடுவியே என்று முனையபடி புவனாவின் அருகில் சென்றாள். ஏய் புவனா என்று அவள் முதுகில் ஓங்கி ஒரு அடி அடித்தாள். அம்மா என்று வலியால் கத்தினாள் புவனா. இங்கே என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க? பார்த்தா தெரியல. ஏண்டி 7.5 கழுத வயசாகுது, இன்னும் சின்ன பிள்ளை மாதிரி மணல் கண்ட இடமெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்க என்றாள். புவனாவின் கையை பிடித்து இழுத்து கொண்டு வீட்டிற்குள் சென்றாள் அம்மா. இரவு தன் கணவனிடம் குற்றப்பத்திரம் வாசித்தாள். இங்கே பாருங்க, சமைஞ்சு வீட்டுக்குள்ளே உட்கார்ற வயசு, இப்படி மணல் கிடக்கிற இடத்துல எல்லாம் சின்ன பிள்ளை மாதிரி போய் விளையாடிக்கிட்டு இருக்கா. அப்பா புவனாவிடம் கேட்டார், அம்மா சொல்கிறது உண்மையா புவனா? அப்பா, நான் ஒன்றும் மண்ணில் அலைஞ்சி விளையாடலையே, மணலில் சிற்பம் தானே செய்கிறேன் அப்படின்னா. அப்பா அம்மாவை பார்த்தார். பிறகு என்னம்மா, மணலில் சிற்பம் வடிக்கிறது ஒரு கலை, அந்த கலை எல்லாருக்கும் வந்துடாது. ஆமாம், நல்ல அப்பா நல்ல பொண்ணு. பாருங்க, பொம்பளை பிள்ளைய வளர்க்க தெரியாமல் வளர்க்குறோன்னு நாளைக்கு ஊர் உலகம் பேசுகிறப்ப தான் நீங்கள் திருந்துவீங்க என்று அம்மா புலம்பி தவித்தாள். அப்பா புவனாவுக்கு உற்சாகம் ஊட்டினார். கூடவே ஒரு யோசனையும் சொன்னார். இங்கே பாரு புவனா, அம்மா சொல்கிறதையும் நீ கேட்டுக்கணும். நீ போய் தெருவில் மணலில் போய் உட்கார்ந்து கிடந்தா பார்க்குறவங்க எள்ளி நகையாடுவாங்க. அதனால தான் அம்மா பயப்படுறாங்க. அதனால் நான் தினமும் காலையில் மெரினாவுக்கு நடைப்பயிற்சிக்கு போவேன் இல்லையா? அப்போ நீ என் கூட வந்தால் போதும். அங்கே கடற்கரையில் நீ உன்னோட திறமையெல்லாம் காட்டு. தினமும் ஒவ்வொரு சிற்பமாக விதவிதமாக வடிக்கலாம் என்றார். ஐயா என்று அப்பாவுக்கு அன்பு முத்தம் ஒன்றை பதித்தாள் புவனா. மறுநாள் காலையில் 4 மணிக்கே அப்பா மெரினாவுக்கு கிளம்பி விட்டார்.
புவனாவையும் கூட்டி சென்றார். கடற்கரை மணலை கண்டதும் புவனா துள்ளி குதித்தாள். ஈர மணல் உள்ள பகுதியாக சென்று விதவிதமான சிற்பங்களை வடித்தாள். அப்பா நடைப்பயிற்சி முடிந்து கிளம்பி வரும்போது புவனாவையும் கூட்டிக் கொண்டு வந்து விடுவார். இது தினசரி வாடிக்கையானது. அந்த மணல் சிற்பங்கள் சுற்றுலா பயணிகள் அனைவரையும் வெகுவாக கவர்ந்தன. அந்த மணல் சிற்பங்களின் அருகிலும் நடுவிலும் நின்று புகைப்படங்கள் எடுத்து கொண்டனர். இது பத்திரிகைகளில் செய்தியாகவும் வெளியானது. அற்புத மணல் சிற்பங்களை வடிக்கும் மர்ம மனிதன் யார் என்று பத்திரிகைகளும் மீடியாக்களும் கேள்வி எழுப்பின. ஒரு நாள் அதிகாலையில் புவனா அழகிய கோட்டை ஒன்றினை மணலில் வடிவமைத்து கொண்டிருந்தபோது புகைப்படக்காரர்கள் காத்திருந்து அவளை புகைப்படம் எடுத்து விட்டனர். அதிசய சிறுமி என்ற தலைப்பில் அடுத்த நாள் பத்திரிகை செய்திகளில் புவனா இடம் பிடித்திருந்தாள். அந்த செய்தியில், இத்தனை நாளாக மெரினாவில் மணலில் சிற்பம் வடிக்கும் மர்ம மனிதன் யார் என்று எல்லோரும் ஆவலுடன் தெரிந்து கொள்ள முனைந்தோம். ஆனால் அது 9ஆம் வகுப்பு படிக்கும் சிறுமி புவனா என்பது தெரிய வந்துள்ளது என்ற செய்தியுடன் அவளது புகைப்படமும் அவள் படிக்கும் பள்ளியின் முகவரியும் இடம் பெற்றிருந்தது. புவனா பள்ளிக்கு சென்றாள். பள்ளியில் ஆசிரியர்களும் மாணவிகளும் புவனாவை சுற்றி நின்று வாழ்த்துக்களை சொன்னார்கள். வகுப்பறைக்குள் சென்றாள். தோழிகள் ஓடி வந்து கட்டிக்கொண்டனர். அன்று பாட வேளையில் அரசு அதிகாரி ஒருவர் புவனாவின் வகுப்பறைக்கு வந்தார். மணல் சிற்பம் வடிக்கும் அதிசய சிறுமியை நமது முதல்வர் பார்க்க ஆசைப்படுகிறார் என்று சொன்னார். புவனாவை வாழ்த்தி அனுப்பி வைத்தனர். பள்ளி ஆசிரியையும் புவனாவுடன் சென்றார். புவனாவின் அப்பா அம்மாவும் தலைமை செயலகம் வந்திருந்தனர். முதல்வர் புவனாவை வாழ்த்தினார். அம்மா, உன்கிட்ட இருக்கிறது அற்புத கலை. இந்த கலை லட்சத்தில் ஒருவருக்குத்தான் வாய்க்கும். இந்த கலையில் நீ மேன்மேலும் உயர வேண்டும் என்று வாழ்த்தி அனுப்பினார். மறுநாள் பத்திரிகை செய்திகளில் முதல்வரை சந்தித்தார் அதிசய சிறுமி என்ற தலைப்பில் செய்திகள் வெளியாகி இருந்தன. புவனாவின் வீடு அந்த பகுதியில் பிரபலமாகிவிட்டது. அப்பா சொன்னார், பார்த்தியா, பிள்ளைகளின் திறமையை பெற்றோர் வளர்க்கணும், கட்டுப்படுத்தக்கூடாது என்றார். அம்மாவும் ஒப்புக்கொண்டாள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.